நெல்லை பாளையங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரி மாணவர்கள் இரு தரப்பினர் மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். கல்லூரி மாணவர்களுக்கான மோதலுக்கான காரணம் என்ன? என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா?
நெல்லை பாளையங்கோட்டை மாவட்ட நீதிமன்றம் அருகே இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில தான் இந்த பிரச்சனையானது நடைபெற்றது. காலை மாலை இரண்டு வேளைகளில் மாணவர்களுக்கு தனித்தனியாக வகுப்புகள் நடைபெறுகிறது. காலை வேளை மாணவர்கள் வகுப்புகளை முடித்து வெளியே நின்று கொண்டிருந்த போது ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட காட்சிதான் இது. ஒருவருக்கொருவர் கைகலப்பில் ஈடுபட்ட நிலையில அவர்கள் குழுக்களாக பிரிந்து ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த தகவல் அறிந்து கல்லூரி நிர்வாகம் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து மாணவர்களை அங்கிருந்து தடுத்து நிறுத்தி இருதரப்பு மாணவர்களை அங்கிருந்து பிரித்து அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக போலீசாரும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் எதற்காக நடந்தது என்பது குறித்தான விசாரணையை கல்லூரி நிர்வாகமும் போலீசாரும் தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் கல்லூரி பள்ளி மாணவர்களிடையே மோதல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சூழல்ல தற்போது இந்த சம்பவமும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரி நிர்வாகம் என்ன காரணம் என்பது குறித்தான விசாரணையை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சி தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.